Thaiveedu March இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. செங்கடலில் ஹூத்தியினரின் தாக்குதல்கள்: பின்னணியும் விளைவுகளும். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். மத்திய கிழக்கின் இஸ்லாமிய ஆயுத கிளர்ச்சி அமைப்பான ஹவுத்தி காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் இருந்து செங்கடல் ஊடாக பயணிக்கும் சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இது உலகளாவிய மிக பெரிய செய்தியாக மட்டுமல்லாது யார் இந்த ஹவுத்தியினர் என்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. ஹவுத்தியினர் மத்திய கிழக்கின் அரேபிய தீபகற்பத்தின் தெற்கில் அமைந்துள்ள ஏமன் நாட்டினை சேர்ந்த ஆயுத கிளர்ச்சி அமைப்பாகும். செங்கடலில் சர்வதேச இராணுவ கூட்டு. கடற்போக்குவரத்து உலக பொருளாதாரத்தின் ஆணிவேர், உலகமயமாக்கலின் தவிர்க்க முடியாத அங்கமுமாகும். அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் உலக பொருளாதாரம் மீது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இதுவரை இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட விநியோக கப்பல்கள் மீது இவ்வமைப்பு தாக்குதல்களை நடத்தியுள்ளது. பதிலடியாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் கூட்டாக ஏமன் நாட்டுக்குள் வான்வழி மற்றும் ஆட்லரி தாக்குதல்களை ஜனவரியில் இருந்து நடத்தி வருகின்றன. ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து, கனடா, பஹ்ரைன் ஆகிய நாடுகளும் தாக்குதலுக்கு உதவியுள்ளன. செங்கடல் கப்பல் போக்குவரத்தின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கென ஆபரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் என்று பெயரிடப்பட்டு சர்வதேச இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஹவுத்திகளின் ரேடார்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை அழிக்கும் முயற்சியில் அமெரிக்கா ஏறக்குறைய நாளாந்தம் தாக்குதல்களை நடத்தி வந்துள்ளது. அத்தோடு அமெரிக்கா, பிரித்தானியா அணியோடு கனடா, ஆஸ்திரேலியா, பஹ்ரைன், தென்கொரியா, டென்மார்க், ஜெர்மன், நியூசிலாந்து உட்பட்ட பதினான்கு நாடுகள் கூட்டாக ஹூத்தியினருக்கு எதிரான அறிக்கையொன்றினையும் அண்மையில் வெளியிட்டுள்ளன. செங்கடலில் அவர்கள் தாக்குதல்களை தொடர்ந்தால் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. காசா மீதான இஸ்ரேலின் இனவழிப்பு போர் நிறுத்தப்படும் வரை தமது தாக்குதல்கள் தொடரும் எனவும் தமது தாக்குதல்கள் தார்மீக அடிப்படையிலானவை எனவும் ஹவுத்தியினர் கூறியுள்ளனர். அந்த அமைப்பின் அரசியல் பிரிவின் பேச்சாளர் முகமது அல் பஹைட்டி பிப்ரவரி எட்டு அன்று நோர்வேயின் கிளாசிக் கேம்பெயின் கிளாஸ் ஸ்ட்ரகிளிற்கு வழங்கிய நேர்காணலில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஏமன் வரலாற்று பின்னணி, உள்நாட்டுப் போர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏமன் நாட்டில் உள்நாட்டுப் போர் தீவிரமடைந்தது. அயல்நாடான சவுதி அரேபியா ஏமன் நாட்டு அரசாங்கத்திற்கு ஆதரவாக ஹவுத்தியினர் மீது போர் தொடுத்தது. அதற்கு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்க ஆதரவுடன் சவுதி அரேபியா ஹவுத்தியினர் மீது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது. ஈரானின் ஆதரவுடன் பலமடைந்து வந்த ஹவுத்தியினரை பலவீனப்படுத்தும் நோக்கிலேயே அத்தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பலவீனப்படுத்துவதற்கு வெளிச்சக்திகளான சவுதி மற்றும் அமெரிக்கா ஆகியன நேரடியான போரில் இறங்கியும் அந்த போர்களில் இருந்து தன்னை பலப்படுத்தி வெளிவந்துள்ளது ஹவுத்தி அமைப்பு. கடந்த பத்தாண்டுகளில் மத்திய கிழக்கின் வறிய நாடான ஏமனின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முனைந்து வந்த பல தரப்புகளுக்கு மத்தியில் அந்நாட்டில் ஒரு நிழல் அரசாங்கத்தையும் அது நடத்தி வருகிறது.
ஏமன் நாடு அரேபிய தீபகற்பத்தின் தெற்கில் அமைந்துள்ளது. ஏடன் வளைகுடாவில் உள்ள சொகோட்ரா மற்றும் செங்கடலில் உள்ள ஹானிஸ் தீவுகள் உட்பட பல தீவுகளையும் உள்ளடக்கியது. வடக்கில் சவுதி அரேபியா மற்றும் வடகிழக்கில் ஓமன் ஆகிய நாடுகளை எல்லைகளாக கொண்டுள்ளது. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா இடையே உள்ள பாப் அல் மண்டேப்ட் மீதான ஏமனின் கட்டுப்பாடு ஒரு கேந்திர முக்கியத்துவத்தையும் மூலோபாய வகிபாகத்தையும் அதற்கு அளிக்கிறது. ஏமன் நாட்டின் மக்கள் தொகை இருபத்தி ஒன்பது மில்லியன்கள். பனிப்போரின் போது ஏமன் வடக்கு தெற்காக பிளவுபட்டிருந்தது. வட ஏமன் மேற்குலகிற்கு ஆதரவாகவும் தெற்கு ஏமன் சோவியத்துடன் வலுவான தொடர்புகளையும் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வடக்கும் தெற்கும் ஒரு குடியரசாக இணைந்தன. இருப்பினும் மக்கள் குழுமங்களின் பின்னணிகள் இரு பகுதிகளையும் ஒருங்கிணைப்பதை சிக்கலானதாகவும் சவாலானதாகவும் ஆக்கியிருந்தன. பல்வேறு மத பின்னணிகள், குறிப்பாக ஷியா மற்றும் சுன்னி முஸ்லிம்களுக்கு இடையே பிளவுகளையும் பதற்றச் சூழல்களையும் உருவாக்கியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கில் முழுவளவிலான உள்நாட்டு போர் வெடித்தது. மீண்டும் பிரிந்து செல்ல விரும்பிய தெற்கு ஏமனின் முயற்சி தோல்வியடைந்தது. தொடர்ந்தும் ஒரே நாடாக இருந்து வருகிறது. செங்கடலில் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவான ஹவுத்தியினரின் நடவடிக்கையும் விளைவுகளும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹவுத்தியினர் ஏமன் ஜனாதிபதி அப்டோ ராபோ மன்சவுர் ஹைடியின் ஆட்சியை கவிழ்த்து நாட்டின் எண்பது வீதமான மக்கள் வாழும் ஆழ்புலத்தினை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கிய காலப்பகுதியில் இருந்து பபெல் மண்டேப் நீரிணை மீது தமக்கிருந்த கட்டுப்பாட்டினை பயன்படுத்தி பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்த தொடங்கினர். அந்த நீரிணை செங்கடலை ஏடன் வளைகுடாவுடனும் இந்து சமுத்திரத்துடனும் இணைக்கிறது. இந்த கப்பல் போக்குவரத்து பாதை எகிப்தின் சுயஸ் கால்வாய் ஊடாக பொருட்களை கொண்டு செல்வதற்கு சர்வதேச பெருநிறுவனங்கள் பயன்படுத்தும் ஒரே ஒரு பாதையாகும். இதற்கு மாற்றான பாதை எனும் போது அது ஆப்பிரிக்க தென்முனையை சுற்றி வருகின்ற பாதையாகும். இது இரண்டு வாரங்கள் மேலதிக காலத்தை எடுப்பதோடு அதிக செலவையும் ஏற்படுத்துகின்ற பாதையாகும். ஹூத்தியினரின் தாக்குதல்கள் ஆசியா மற்றும் ஐரோப்பாவிற்கு இடையிலான கப்பல் போக்குவரத்தின் நாற்பது வீதத்தினை செங்கடலுக்கு மாற்றாக ஆப்பிரிக்காவின் தென்முனைக்கு மாற்ற நிர்பந்தித்துள்ளன. இஸ்ரேலுக்கு பொருளாதார இழப்பினை ஏற்படுத்துவது தமது இலக்கு எனவும் ஒஹைட்டி கூறுகிறார். ட்ரோன், இயந்திர படகு ஆகியவை மூலம் ஹூத்தியினர் செங்கடலில் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்களை தாக்கியுள்ளனர். இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலில் இருந்தும் பொருட்களை ஏற்றி இறக்குகின்ற மற்றும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்களை தமது இலக்காக இருந்தது. இஸ்ரேலுடன் தொடர்பில்லாத வேறு கப்பல்கள் உரிய ஆவணங்களை காண்பிக்கும் பட்சத்தில் அவை பாதுகாப்பாக பயணிக்க முடியும் என தாம் அறிவித்ததாகவும், ஆனால் அவ்வாறு செய்ய வேண்டாம் என கப்பல் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்ததாகவும் கூறுகின்றனர்.
ஹூத்தியினருக்கு எதிரான சர்வதேச நடவடிக்கைகள். சர்வதேச அழுத்தங்களுக்கு ஹவுத்தியினர் அடிபணிந்து போக வாய்ப்பில்லை. சவுதி அரேபியாவுடனான போரில் சவுதியின் கடுமையான வான்வழி தாக்குதல்களுக்கு ஈடுகொடுத்து நின்று பிடித்துள்ளது. ஹூத்தியினர் மீதான அமெரிக்கா பிரித்தானிய கூட்டு தாக்குதலில் ஐரோப்பிய நாடுகள் பலவும் கைகோத்துள்ளன. இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நாடுகளுக்கு சொந்தமான கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்துவதற்கு ஹூத்தியினர் தூண்டப்படுவர். ஹூத்தியினரின் கடற்படை தாக்குதல் வலுவை இழக்கச் செய்யும் நோக்கில் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. ஏமன் நீண்ட காலமாக உள்நாட்டு போரால் சூழப்பட்டுள்ளது. செங்கடலில் பொருள் போக்குவரத்து கப்பல்கள் மீது ஹவுத்தி இயக்கம் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இப்போது ஏமன் விவகாரம் மீண்டும் சர்வதேச நிகழ்ச்சி நிரலுக்குள் வந்துள்ளது. ஹவுத்திகள் என்பது இனக்குழுவினையோ அல்லது சிறுபான்மையினரையோ குறிக்கும் சொல்லல்ல. அவர்கள் ஷியா முஸ்லிம் பின்னணியை கொண்ட ஆயுத கிளர்ச்சி குழுவினர். யார் இந்த ஹூத்தியினர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் ஹொசைன் பேட்ரைடின் அல் ஹவுத்தி இளைய நம்பிக்கையாளர்கள் அல் சபாப் அல் மமின் என்னும் பெயரில் ஓர் அமைப்பினை தொடங்கினர். வட ஏமனில் பெரும்பான்மையாக வாழ்ந்த ஷியா முஸ்லிம் பிரிவான ஜெய்டி இனை அடிப்படையாக கொண்டு அவ்வமைப்பு தொடங்கப்பட்டது. காலப்போக்கில் அந்த அமைப்பு ஆயுதம் தரித்த அமைப்பாகவும் மேற்குக்கு எதிரான போக்குடையதாகவும் வளர்ந்து வந்தது. அதன் நிறுவனரான அல் ஹவுத்தி இரண்டாயிரத்தி நான்கில் அரச படைகளுடனான மோதல் ஒன்றில் கொல்லப்பட்ட பின்னரும் அவ்வமைப்பு தன்னை தக்க வைத்துக் கொண்டது. அதன் உத்தியோகபூர்வ பெயர் அன்சார் அல்லாஹ் என்பதாகும். கடவுளின் பற்றாளர்கள் என்பது அதன் பொருள். ஆனாலும் ஊடகங்களிலும் நாளாந்த பிரயோகத்திலும் அந்த அமைப்பானது அதன் நிறுவனரின் ஹவுசின் பாட்ரெட்டின் அல் ஹவுத்தி என்ற பெயரால் ஹவுத்தி என விளிக்கப்படுவது வழமையானது. இந்த குழு அடிப்படையில் ஒரு இறையியல் குழுவாக அல் சபாப் அல் மொமென் இளைய இறை நம்பிக்கையாளர்கள் என்னும் பெயரில் வட யேமனின் சாடா மாவட்டத்தில் நிறுவப்பட்டது. ஷியா முஸ்லிம் பிரிவின் ஜைடி பெரும்பான்மையாக வாழும் பிரதேசம் இதுவாகும். ஜைடி நம்பிக்கையை இளைஞர்களிடையே வலுப்படுத்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு கலாச்சார பார்வையை அடிப்படையாக கொண்ட சகிப்புத்தன்மையையும் ஆதரித்தது. ஜைதி என்பது முகமது நபியின் மருமகனான அலியின் கொள்ளு பேரனான ஜைத் பின் அலியின் பெயரை தழுவியது. ஜைதிய இமாம்களின் தலைமையில் ஜைதிய இஸ்லாம் மதத்தினை பின்பற்றுபவர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டில் வடக்கு ஏமனில் தமது ஆட்சியை நிலைநிறுத்திக் கொண்டனர். முதலாம் உலகப் போருக்கு பின்னர் ஆட்டோமான் பேரரசு சரிந்தபோது சைதிய முடியாட்சி வடக்கு ஏமனின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் எகிப்தின் இராணுவ தலையீட்டினால் முடியாட்சி அகற்றப்படும் வரை வடக்கு ஏமனில் சைதிய முடியாட்சி நிலவியது. ஹூத்திகள் அடிப்படையில் சியா முஸ்லிம்கள் என்ற போதும் ஷியா ஈரானின் ஆதரவை கொண்டிருப்பினும் ஈரான் மற்றும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போன்றவை பரிந்துரைக்கும் மத போதனைகளுக்கும் இவர்களுடைய மத போதனைகளுக்கும் இடையில் வேறுபாடு இருப்பதாக கூறப்படுகிறது. ஹூத்தி இயக்கம் பலஸ்தீனத்தில் உள்ள ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய இரண்டுக்கும் அரசியல் ஆதரவை வெளிப்படுத்துகிறது. இந்த இயக்கங்கள் அனைத்தும் ஈரானால் ஆதரிக்கப்படுகின்றன.
மத இயங்கு நிலையில் இருந்து சமூக இயக்கமாக மாற்றம். ஏமன் உள்நாட்டுப் போரினதும் இரண்டாயிரத்தி மூன்றில் ஈராக் மீதான அமெரிக்க ஆக்கிரமிப்பின் விளைவாகவும் ஹூத்திகள் ஒரு மத ரீதியான இயங்கு நிலையில் இருந்து ஒரு சமூக இயக்கமாக உருவெடுத்தனர். இது வடக்கு ஏமனில் சைதியினரின் நலன் சார்ந்த நோக்கங்களை அடிப்படையாக கொண்டது. ஹூத்தியினர் போராட்ட அமைப்பு என்பதை தாண்டி அரேபிய தீபகற்பத்தின் தென்பகுதியில் இராணுவ சக்தியாகவும் பிராந்திய முரண்பாடுகளின் தவிர்க்க முடியாத அங்கமாகவும் மாறியுள்ளனர். ஹவுத்தி இயக்கம் ஊழல் மற்றும் சமூக அநீதிகளுக்கு எதிராக போராடியது என்றும் அதிக பிரதிநிதித்துவ ஆட்சி அமைப்பு முறையே அவர்களின் இலக்கு என்றும் கூறப்படுகிறது. பொருளாதார மேம்பாட்டுக்கான மக்களின் கோரிக்கைகளையும் அது ஆதரிக்கிறது. அரேபிய தீபகற்பத்தில் காலூன்றியுள்ள அல் கைடாவுக்கு எதிராகவும் போராடுகிறது. நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி சைதி மத போதனைகளின் அடிப்படையில் மதச்சடங்குகளை அமுல்படுத்துவதே ஹவுத்திகளின் இலக்கு என ஏமன் அரசாங்க தரப்பு குற்றம் சுமத்தி வருகிறது. அமெரிக்க இஸ்ரேல் எதிர்ப்பு நிலைப்பாடு. இரண்டாயிரத்தி மூன்றில் ஈராக் மீதான அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஏமன் ஜனாதிபதி அலி அப்துல்லா சலேவின் அதற்கான ஆதரவும் ஹூத்தி இயக்கத்தின் மத்தியில் ஒரு கொள்கை மாற்றத்துக்கு வழிவகுத்தது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக அரசியல் நிலைப்பாட்டினை எடுத்ததோடு முக்கிய இராணுவ சக்தியாகவும் வளர்ந்தது. மத்திய கிழக்கின் பிராந்திய சூழ்நிலை மாற்றங்கள் ஹூத்தி இயக்கம் வலுவான அமெரிக்க இஸ்ரேலிய யூத எதிர்ப்பு சொல்லாட்சிக்குள் செல்ல வழிவகுத்தது. அவர்கள் மத்தியில் நீண்ட காலமாக நிலவி வந்த அமெரிக்க இஸ்ரேலிய எதிர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியில் காசா மீதான இஸ்ரேலின் போரின் விளைவாக இராணுவ ரீதியான எதிர்வினையாற்றலாக மாறியுள்ளது. தற்போது இந்த அமைப்பினை நிறுவிய ஹவுசீன் ஹவுத்தியின் சகோதரரான அப்துல் மாலிக் அல் ஹவுத்தி தலைமையிலான இவ்வமைப்பு இயங்குகிறது. இவரது தலைமையில் இவ்வமைப்பு கனரக ஆயுதங்களை கொண்ட பெரிய இராணுவ அமைப்பாக உருவெடுத்துள்ளது. இவர் பொதுவெளியில் மிக அரிதாகவே தன்னை காண்பித்துக் கொள்பவர். ஒரே இடத்தில் நீண்டகாலம் தங்கியிருக்க மாட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் சவுதியின் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டதாக பொய்யான செய்தி வெளிவந்திருந்தது. இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து ஏமன் அரசு தரப்புடன் ஆயுத முரண்பாடு நிலவி வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் நிகழ்ந்த அரபு வசந்த எழுச்சிகளில் ஏமன் அரசுக்கு எதிரான கிளர்ச்சிகளில் ஹூத்தியினர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து படிப்படியாக ஒரு வலுவான அமைப்பாக வளர்ந்ததோடு நாட்டின் பெரும்பகுதிகளை தமது கட்டுப்பாட்டிலும் கொண்டு வந்தனர். செங்கடலை அண்டிய கடற்கரையோரங்களையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றி பாராளுமன்றத்தை கலைத்து புதிய அரசாங்கத்தை நிறுவினர். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தலைநகர் சானாவை விட்டு வெளியேறி துறைமுக நகரமான ஏடனில் மீண்டும் அரசாங்கத்தை நிறுவியது. அந்த அரசாங்கமே சர்வதேச அளவில் இன்னமும் நாட்டின் சட்டபூர்வமான அரசாங்கமாக கருதப்படுகிறது. அமெரிக்கா தலைமையிலான மேற்கு சவுதி அரேபியாவின் செல்வாக்குக்கு உட்பட்ட மத்திய கிழக்கின் பல நாடுகள் ஹூத்திகளினால் வெளியேற்றப்பட்ட ஏமன் அரசாங்கத்தையே அதிகாரப்பூர்வமாக ஆதரிக்கின்றன. கடற்படை சார் உதவிகளை ஏமன் அரசாங்கத்துக்கு வழங்குவதன் ஊடாக அமெரிக்காவுடன் எகிப்தும் அதன் முக்கிய ஆதரவு சக்திகளாக இருந்து வருகின்றன.
உள்ளக வெளியக முரண்பாட்டு தரப்புகள். இறுதிக் காலங்களில் பல தீவிர இஸ்லாமிய குழுக்கள் ஏமனில் தஞ்சம் புகுந்து காலூன்றியுள்ளன. அரசு கட்டமைப்பும் அதன் அதிகாரமும் பலவீனமாக இருந்ததோடு நாட்டின் கூர்மையான முரண்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாத சூழல் நிலவிய பின்னணியிலும் காலூன்றி இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளில் ஒன்று அரேபிய தீபகற்பத்தில் அல் கைடா ஆகும். ஏடன் வளைகுடாவில் அக்டோபர் இரண்டாயிரமாம் ஆண்டு யுஎஸ்எஸ் கவுல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல் கைடா நடத்திய மிகவும் அறியப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களில் ஒன்றாகும். ஏடன் துறைமுகத்தில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போது அமெரிக்க கடற்படையின் ஏவுகணை அழிப்பு தளத்தின் மீது அல் கைடா நடத்திய தற்கொலை தாக்குதல் இதுவாகும். இரண்டாயிரத்தி பதினைந்தில் மீண்டும் உள்நாட்டுப் போர் முழு அளவில் வெடித்த பிறகு ஏமனில் I S பயங்கரவாத அமைப்பும் வலுவூன்றி காலூன்றியது. அல் கைடா மற்றும் I S ஆகிய இரண்டும் சுன்னி முஸ்லிம் பயங்கரவாத அமைப்புகள். உள்நாட்டின் பல்வேறு ஆயுத குழுக்களுக்கு எதிராகவும் வெளிச்சக்தியான சவுதி அரேபியாவுக்கு எதிராகவும் ஹூத்தியினர் போரிட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சவுதி தலைமையிலான கூட்டணி ஏமனில் ஹூத்திகளுக்கு எதிராக ஆபரேஷன் டிசைஸ் ஸ்டோம் என்னும் பெயரிட்டு இராணுவ தாக்குதல்களை மேற்கொண்டது. வான், கடல் மற்றும் தரை என முப்படைகளையும் ஏவிய போர் அது. நாட்டின் பெரும் பகுதிகளுக்கு பரவிய பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியது. மிக மோசமான மனிதாபிமான பேரழிவுகளை உருவாக்கிய போராக கருதப்பட்டது. உலகின் மிக மோசமான மனிதாபிமான நெருக்கடி என்று ஐக்கிய நாடுகள் அதனை சித்தரித்திருந்தது. பல முனைகளாலான களங்கள். உள்நாட்டுப் போர் தீவிரமடைந்த நிலையில் பல முனைகளாலான களங்களையும் அது திறந்துள்ளது. பிராந்திய வல்லரசுகளாலான ஈரானும் சவுதி அரேபியாவும் இதில் தீவிரமாக ஈடுபடும் தரப்புகளாக உள்ளன. கவிழ்க்கப்பட்ட ஏமன் அரசாங்கத்துக்கு சவுதி அரேபியா நேரடியான இராணுவ உதவிகளை பெருமளவில் வழங்கி வருகிறது. ஹூத்தி அமைப்புக்கு ஈரான் உதவிகளை வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூலோபாய மற்றும் சர்வதேச கற்கைகளுக்கான மையம் வெளியிடப்பட்ட ஓர் அறிக்கையில் அமைப்புக்கு ஆயுதங்கள், தொழில்நுட்ப வளங்களை ஈரான் வழங்குவதாக கூறியது. கடல் கண்ணிவெடிகள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை வழங்கியதாகவும் கூறப்பட்டது. சவுதி நாட்டினை இலக்கு வைத்து நேரடி தாக்குதல்களும் நடந்துள்ளன. சவுதியின் எண்ணெய் ஆலைகளை இலக்கு வைத்து ட்ரோன்கள் மூலம் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர் ஹூத்தியினர். ஏமனின் அமைவிடமும் அந்நாட்டில் நிலவும் முரண்பாட்டுச் சூழலும் சர்வதேச வணிக கப்பல் போக்குவரத்துக்கு தொடர்ந்தும் பெரும் இடையூறாக இருக்கும் என்ற பெருமச்சம் நிலவுகிறது. அத்தோடு ஏடன் வளைகுடா பாரிய கடல் கொள்ளைக்கான தளமாகவும் இருந்து வருகிறது. அமெரிக்காவினால் ஹூத்தியினரை இதுவரை பலவீனப்படுத்தவோ செங்கடலில் அவர்கள் மேற்கொள்ளும் தாக்குதல்களை கட்டுப்படுத்தவோ முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மனிதாபிமான காரணங்களுக்காக அவர்களை பயங்கரவாத பட்டியலில் இருந்து நீக்கிய பைடன் அரசாங்கம் அண்மையில் மீண்டும் பட்டியலில் சேர்த்துள்ளது. அமெரிக்காவின் ரகசிய சலுகை பொதி.
ஓமான் நாட்டின் ஊடாக ஹவுத்தியினருக்கு ஒரு சலுகை பொதியினை வழங்க அமெரிக்கா முன்வந்ததாக தகவல்கள் வெளிவந்திருந்தன. செங்கடல் நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான சமரச முயற்சியாக அனுப்பப்பட்ட அந்த தூதினை தாம் நிராகரித்ததாகவும் ஹவுத்தியின் பேச்சாளர் கூறியுள்ளார். கடந்த பத்தாண்டுகளாக அமெரிக்க அனுசரணையுடன் சவுதி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றின் வணிக தடையினால் ஏமன் பாரிய மனிதாபிமான நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. செங்கடலில் சர்வதேச வணிக கப்பல்கள் மீதான தாங்கள் தாக்குதல்களை ஹூத்திகள் நிறுத்தினால் பொருளாதார வணிக தடைகளை நீக்குவதோடு ஹூத்திகளின் அரசாங்கத்தை அமெரிக்கா அங்கீகரிக்க தயாராக இருப்பதாகவும் அமெரிக்கா தூதனுப்பியதாக சொல்லப்படுகிறது. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் பட்சத்தில் மட்டுமே தாம் செங்கடல் தாக்குதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என ஹவுத்தியினர் தெரிவித்துள்ளனர். சியா மற்றும் சுன்னி முஸ்லிம்களுக்கிடையே மத முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி வளர்ப்பதில் அமெரிக்கா நீண்ட காலமாக திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக குற்றஞ்சாட்டுகிறார் ஹவுத்தியின் பேச்சாளர். புதிய போருக்குள் அமெரிக்கா. செங்கடல் மற்றும் ஏமனில் மட்டுமல்லாமல் சிரியாவிலும் ஈராக்கிலும் ஈரான் ஆதரவு ஆயுத குழுக்கள் மீதும் அவற்றின் இலக்கு மீதும் இறுதி காலங்களில் அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தி வருகிறது. மத்திய கிழக்கில் ஓர் இராணுவ விரிவாக்கத்தினையும் போர் முரண்பாடுகளையும் அமெரிக்கா விரிவுபடுத்தி வருகின்றமைக்கு எடுத்துக்காட்டாக இவை அமைகின்றன. ஹவுத்தியினருக்கு எதிரான ஒரு நீண்ட போரினை அமெரிக்கா திட்டமிடுவதாக வாஷிங்டன் போஸ்டினை மேற்கோள் காட்டி செய்தி ஒன்று வெளிவந்துள்ளது. புதிய தேர்தலை எதிர்நோக்கியுள்ள நிலையில் மத்திய கிழக்கில் மற்றுமோர் புதைகுழிக்குள் அமெரிக்கா இழுக்கப்படுகின்றதென்ற அச்சத்தினை பைடன் அரசாங்கம் மற்றும் உள்கட்சி மட்டத்தில் தோற்றுவித்துள்ளது. அமெரிக்க தாக்குதல்களில் ஹூத்தி இயக்கத்தினர் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். தாம் ஏமனுடன் போரில் ஈடுபடவில்லை எனவும் சர்வதேச பொருள் விநியோக பாதை சார்ந்த உரிமைக்கான தற்பாதுகாப்பு தாக்குதல் வகையினை சார்ந்தவை தமது தாக்குதல்கள் என்கின்றது அமெரிக்கா. எனினும் தற்போதைய தமது இராணுவ திட்டம் வெற்றியளிக்காது என்பதை உணர்ந்துள்ள அமெரிக்கா உயர்மட்ட அதிகாரிகளுடனான சந்திப்பில் நீண்டகால போர் பற்றிய ஆலோசனைகளை நடத்தியுள்ளதாகவும் அறியப்படுகிறது. அத்தோடு ஈராக், ஆப்கானிஸ்தான் மீதான அமெரிக்க போர்களைப் போல ஏமன் மீதான போர் நீண்டகாலம் நீடித்துச் செல்லாது என்று அமெரிக்கா நம்புவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. காசா மீதான போரை நிறுத்த வேண்டிய அவசியம். காசாவில் மக்களை கொன்று குவிப்பதை இஸ்ரேல் தொடர்வதற்கு ஏதுவாக பைடன் மத்திய கிழக்கில் மேலும் புதிய போர் ஒன்றினை தொடங்குகிறார் என குயின்சி இன்ஸ்டிடியூட் என்னும் அமெரிக்க வெளியுறவு சிந்தனையாளர் குழாமின் உபத்தலைவர் ரீட்டா பாரிஸ் அண்மையில் ட்விட்டர் தளத்தில் பதிவு செய்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தத்தினை கொண்டு வருவதே ஹவுத்தியினரின் தாக்குதல்களை நிறுத்துவதற்கான வழி. ஆனால் பைடன் போரை தேர்வு செய்துள்ளார் என பாரிசி மேலும் குறிப்பிட்டுள்ளார். செங்கடல் சிக்கலில் அமெரிக்காவை விட ஐரோப்பாவே அதிகம் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளது. பைடனின் முடிவு பொருளாதார மதிப்பீடுகளின் அடிப்படையில் அல்லாமல் சித்தாந்த மற்றும் உலக வல்லரசு என்ற அமெரிக்க அதிகார மேலாண்மையினால் இயக்கப்படுகின்றது என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது.
ஹவுத்தியினரின் அனுகூலம். செங்கடல் தாக்குதல்கள் ஹூத்தியினருக்கு அனுகூலமானவை என்பதோடு அவர்களின் நடவடிக்கைகளை தொடர்வதற்கு சாதகமான காரணங்களையும் கொண்டுள்ளன. நாட்டின் மக்கள் தொகையில் எண்பது சதவீதத்தினர் வசிக்கும் பிரதேசங்கள் அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இப்போது பலஸ்தீனர்களின் பாதுகாப்பு மற்றும் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான அவர்களது எதிர்ப்பு ஆகியவை சொந்த மக்களிடையே அவர்களுக்கு நற்பெயரை உண்டு பண்ணக்கூடியவை. தமது தாக்குதல்களை தொடர்வதற்குரிய உந்துதலை கொண்டிருப்பதோடு அமெரிக்காவை விட குறைந்தளவு ஆயுத தளவாட செலவுகளுடன் நடவடிக்கைகளை அவர்களால் மேற்கொள்ள முடியும், தொடரவும் முடியும். அமெரிக்காவின் எதிர்த்தாக்குதல்கள் பெரும் இராணுவ செலவினங்களை ஏற்படுத்தக்கூடியது. தற்போதைய செங்கடல் சிக்கலில் அவர்களின் தாக்குதல்களை அமெரிக்காவினால் தடுக்க முடியவில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மற்றும் மேற்கே சேர்ந்த அதன் நட்பு சக்திகளின் இயலாமையை வெளிச்சத்துக்கு கொண்டுவரும் நிகழ்வாகவும் அமைந்துள்ளது. மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் அதிகாரம் சரிவை நோக்கி செல்கின்றமையை அங்குள்ள சமகால நிலைமைகள் உணர்த்துகின்றன. இந்த தாக்குதல்கள் பலஸ்தீனர்களின் பாதுகாவலர்கள் என்ற பிம்பத்தினை ஹவுத்தியினருக்கு கொடுக்கின்றது என்பதை மறுப்பதற்கில்லை. ஏனெனில் கடந்த நான்கு மாதங்களாக நாளுக்கு நாள் தீவிரப்படுத்தப்பட்டு வரும் இஸ்ரேலின் இனவழிப்பு போரை தடுத்து நிறுத்த திராணியற்று முழு உலகமும் கைகட்டி அல்லது இஸ்ரேலுக்கு சேவகம் செய்து நிற்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா உட்பட்ட மேற்கு நாடுகளுக்கும் சவாலாக அவற்றின் பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வணிக கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தப்படுகின்றன. இந்த வன்முறை செயலுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. அது அழுத்தம் கொடுக்கும் அரசியல். மனித பேரழிவுகளை நிறுத்து, மனிதாபிமான உதவிகளை அனுமதி, பொருளாதார தடையை நீக்கு போன்ற நீதியான கோரல்கள் அவை. நன்றி.